ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு திரையரங்கில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் indian 2 படத்தை பற்றின திரை விமர்சனம் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். முதல்ல அதோட ஒன்லைன் என்னங்கிறத பார்த்துருவோம். சித்தார்த் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஒரு டீமாக இருக்காங்க. 4 பேர் இருக்கிறவங்க வந்து ஒரு குழுவாக ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்க்கிங் டாக்ஸ், அதான் வந்து அந்த சேனல் பேர். அவங்க வந்து இந்த லஞ்சம், ஊழல், இந்த மாதிரி அரசியல் கரப்டடாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது, ட்ரெண்டிங்காக போகும்போது அதை கலாய்ச்சி அதனால அவங்க வந்து இந்த ட்ரெண்ட் பண்ணி இதனால சமூகத்துக்கு ஒரு நல்லது நடக்கணுங்கிற நோக்கத்தில் அந்த சேனல் வந்து ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து அவங்க போராடும் போது அந்த மாதிரி நிறைய அநியாயங்கள் நடக்குது. ஒரு ஏழை மாணவனால் படிக்க முடியறதில்ல, ஒரு குடும்பத்திலே ஒரு மொதல் டிகிரி ஹோல்டரான ஒரு பொண்ணுக்கு வந்து வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு லஞ்சம் வாங்குற அதிகாரிகளால் அவங்களுக்கு ஒரு சதியினால் அவங்க இறந்துடுறாங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு. அது தற்கொலை இல்லை, கொலை, நம்ம பண்ணுற முயற்சி வந்து சரியாக வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தில் சித்தார்த் அவங்களாம் வந்து ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி பேசும்போது அவங்க இந்த மாதிரி கம்பேக் இந்தியன் அப்படின்ட்டு ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் பண்ணி இந்தியன் தாத்தா உயிரோடு தான் இருக்காரு, அவர் திரும்ப கொண்டு வரணும், அவர் கண்டுபிடிக்க இந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணுவோம், அந்த ட்ரெண்டாக ஒரு நியூஸை பார்த்தாருன்னா கண்டிப்பாக திரும்ப வருவார் நம்ம நாட்டுக்கு அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்போது அப்படி அவர் உயிரோடு இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வந்து இந்த இந்தியன் தாத்தா வந்து என்னென்னத்தெல்லாம் மாற்ற போகிறாரு அப்படிங்கிறத அந்த Indian 2 ஜீரோ டாலரன்ஸ். முதல்ல இந்த படத்தோட பாசிட்டிவ் என்னங்கிறத பார்த்துருவோம். பாசிட்டிவ்ங்கிறத பார்த்தோம்னா ஆக்டிங் சைடாக பார்த்தோம்னா kamal சார் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு, அப்புறம் சித்தார்த் நல்லா பண்ணியிருக்காரு, இதெல்லாம் ஓகே. kamal சார் பொதுவாக வந்து இது பேன் இண்டியன் படங்கிறனால இது வேற வேறு ஸ்டேட்டில் போய் வேற வேற லஞ்சம் வாங்குற அதிகாரிகளை போய் பழி வாங்குறாரு. அதெல்லாம் வந்து அவங்கவுங்க மொழியிலே வந்து அவங்கள்ட்ட பேசி பழி வாங்கியிருக்காரு. நமக்கு வந்து அப்படியே தமிழ் டப்பிங்னால அவங்க ஃபார் எக்ஸாம்பிள் குஜராத்தி பேசுகிறான்னு வச்சுக்குவோம், குஜராத்தி பேசையில் மேலே வந்து தமிழில் வந்து நமக்கு அந்த ஆடியோ போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு படம், பாதி ஃபுல்லாக அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி பண்ணுறாரு. அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அவரோட எப்போ அப்பியர் ஆகிறாருன்னு பார்த்தோம்னா ஒரு 20-30 நிமிஷத்துக்கு அடுத்து தான் வந்து ஒரு விக்ரம் படம் பார்த்துருப்பீங்களா, அதில் இன்டர்வல் வருவார்ல, அந்த மாதிரி இதில் கொஞ்சம் அதுக்கு முன்னாடியே வந்து ஆரம்பித்து ஒரு 20 நிமிஷம் வந்து ஒரு சித்தார்த் அப்புறம் அவங்களோட டீமோட படமாக தான் போய்கிட்டு இருக்கு. மற்ற ஆக்டர்ஸோட ஆக்டிங் வந்து எதுவும் பெருசாக குறை சொல்கிற அளவில் டப்பிங் வந்து நிறைய இடத்துல சிங்காமல் இருக்குது. மற்றபடி ஆக்டிங்கில் எந்த அளவும் குறை இல்லை. இதை தவிர வேறு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தோம்னா சினிமாட்டோகிராஃபி, அப்புறம் ஒரு சில டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் விஷுவல் எஃபெக்ட்ஸு, ஃபைட் கொரியோகிராஃபி, இதெல்லாம் ஓகே, சில பலங்கள் தான். இந்த படத்தோட நெகட்டிவ் என்னங்கிறத பார்த்தோம்னா படத்தில் ஒரு கன்சிஸ்டன்சியே இல்லை. கன்சிஸ்டன்சினா என்ன சொல்கிறேன்னா ஒரு சீனுக்கு இன்னொரு சீனுக்குமே பெருசாக சம்மந்தம் இல்லாத மாதிரி தோணுது. அதாவது சித்தார்த் மட்டும் அவங்க டீம் பண்ணுற வேலைகள் மட்டும் வேற ஒரு படமாக இருக்குது. அதை கட் பண்ணிட்டு kamal சார் பற்றி ஒரு சீனோ இல்லை அவர் எங்கேயோ பழிவாங்க ஒருத்தர் போறாருன்னா அது தனித்தனியாக நடக்குது, எபிசோடு எபிசோடாக போகுது. இதை தனித்தனியாக பிரித்து ஒரு சீரீஸாக கூட விட்டுறலாம் போல, அந்த அளவுக்கு இருக்குது ஃபுட்டேஜ். ஒரு படத்தில் கதை வந்து கம்மியாக இருந்து ஃபுட்டேஜ் நிறையா இருக்கிற படத்தை நான் என் வாழ்க்கை வரலாற்றை இன்னைக்கு தான் பார்க்குறேன், அந்த மாதிரி இருக்குது. அதில் ஒரு கன்சிஸ்டன்சி மிஸ் ஆகுது. சினிமாட்டோகிராஃபியில் அந்த கிரேடிங் மிஸ் ஆகுது. டக்குன்னு கட் பண்ணிட்டு அந்த குமுறு டப்புற பாட்டெல்லாம் வந்து ஒரு ஹோட்டல்லாம் காட்டுறாங்க. விழுப்புரம்ல அந்த பஸ் ஸ்டாண்டு பாத்ரூம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஹோட்டல் காட்டுறாங்க.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லோக்கல் சேனல்லாம் பார்க்கும்போது டக்குன்னு கட் பண்ணிட்டு ஆடு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. நமக்கு எல்லாரும் தெரிஞ்ச நியூஸ் தான். அந்த படம் ஒர்க் பண்ணும்போதே கேம் சேஞ்சர் ஒர்க் பண்ணாரு. அதனால சைமல்டேனியஸாக வந்து அதுலேயும் கால் வச்சு இதுலேயும் கால் வச்சு ஒரு ஹாஃப் குக்கடான ஒரு படமாக வந்துருமோ நிறைய பேர் பயம் இருந்துச்சு. நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல, அப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியே படம் வந்துருச்சு. அவரோட பழைய ஏடிஸான சிம்புதேவன், வசந்தபாலன், அறிவழகன் இவங்கெல்லாம் வந்து சங்கரால சில ஷூட் பண்ண முடியாத பேட்ச் ஒர்க்லாம் வந்து அவங்க ஷூட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த இன்கன்சிஸ்டன்சியே வந்து இந்த படத்தில் அப்பட்டமாக தெரியுது. அது ஒரு பெரிய குறை. அப்புறம் இன்னொரு குறை என்னன்னு பார்த்தோம்னா, இந்த படத்தை வந்து அந்த இந்தியன் தாத்தா வந்து பழைய பாட்டில் இருந்தார்ல, அவர் தான் ரிட்டர்ன் வர போறாரு அப்படிங்கிறதே வந்து நிறைய பேர் எப்படி அவருக்கு வந்து வயசு அதிகமாக இருக்குமே, அவர் எப்படி பறக்கிறாரு, ஓடுறாரு, தாவுறாரு, என்னென்னமோ பண்றாரு, எப்படி அவரால் முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. விட்டோம்னா இவங்க கற்பனை பண்ணிக்கிட்டு விட்டா இந்தியன் தாத்தா வந்து இரட்டை பிறவிகள், அவர் வந்து செத்து போயிட்டாரு, அவர் வந்து அந்த டார்ச் வந்து இவர்கிட்ட பாஸ் பண்ணிட்டு போயிட்டாரு, இந்த மாதிரி ஏதாவது கம்பி கட்டி ஃபேன் தியரி உங்களுக்கு தெரியும், லியோ லோகேஷோட யூனிவர்ஸ் எப்படி அடி வாங்குதுன்னு, இந்த மாதிரி ஃபேன் தியரிஸ்னால சரி இவங்களை வந்து அவ்வளோ கற்பனை பண்ண விட்டோம், எக்ஸ்பெக்ட் பண்ண விட்டோம்னா இந்த படத்துல சேதாரமாக போகிறது நமக்கு தான் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்களே அட்வான்ஸாக சொல்லிட்டாங்க, ப்ரொமோஷன்லையும் சொல்லிட்டாங்க, ஒரு ப்ரோமோவே விட்டாங்க. இந்த மாதிரி இந்தியன் தாத்தாங்கிறது வயசு இவ்வளோ, இவர் ஏன் அவ்வளோ வயசா இருக்காரு, இவர் மாதிரி ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு சைனால வந்து அவர் உயிரோட இருக்கிற இத்தனை வருஷம் கழிச்சு அவரால் முடியும் போது ஏன் இவரால் முடியாதுன்னு நம்மள்ட்டே ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எப்போவுமே வந்து சங்கர்ட்ட இன்னொரு குறைகள் சொல்லுவாங்க. அவர் வந்து நிறைய நார்த் மெட்ராஸ் பீப்புளை வந்து ஸ்டீரியோ டைப் பண்றாரு, ரவுடியா காட்டுறாரு, கேங்ஸ்டரா காட்டுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ரிசர்வேஷன் பற்றி, அப்புறம் வந்து இலவசங்கள் பற்றிலாம் தப்பாக பேசுவார், கவர்மெண்ட்டோட ஸ்கீம் பற்றி பேசுவார். அது மாதிரி ரெண்டு கட்சிகளை வந்து எப்போவுமே விமர்சனம் பண்ணி நிறைய அரசியல் படங்களை வர்றது வந்து அது யூஸ்வலாக வரும். அதே பேட்டர்னை வந்து இதுலேயும் ஃபாலோ பண்ணுறாரு. அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பு இதெல்லாம் வந்து மேக்கப் குறை வந்து 2.0 வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு படத்தில் வந்து இதை குறைன்னு சொன்னோம்னா அது வந்து அடுத்த படத்தில் எந்த டேரக்டர் இருந்தாலும் திருத்திக்குவாங்க. ஆனால் இந்த படத்தில் அது அப்படியே வருது, கொஞ்சம் கூட குறைக்காம. வசனம் பார்த்தீங்கன்னா அது அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அவரோட பழைய படத்தோட ரெஃபரன்ஸ் வருது, சிவாஜி படத்தோட ரெஃபரன்ஸ் வருது, பாய்ஸும் வருதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்தியன் ஒன்னோட படத்தோட ரெஃபரன்ஸே வருது. நிறைய சில்லியான டைலாக்ஸ் நிறைய இருக்கும்னு எனக்கு தோணுது. ஒரு டைலாக்லாம் சொல்றாரு கக்கூஸ்ல, அந்த டைலாக் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. கக்கூஸ்ல கிரிக்கெட் இருந்தவங்கலாம் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எழுதிட்டு இருக்கானோ நோ சம்திங் அந்த மாதிரி ஒரு டைலாக் வருது. அதை சொல்றவர் அந்த கமெண்ட் பண்றவரோட ரெப்ரஸன்டேஷன் யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா யாரை சொல்றாரு அப்படிங்கிறது நமக்கு புரியல. இல்ல நமக்கு புரியலையா, இல்ல எடுத்தவருக்கே புரியாம அந்த டைலாக் வச்சிருக்காரா என்னன்னு நமக்கு தெரியல. இவ்வளோ அழகான டைலாக்ஸ் வந்து நிறைய படத்துல இருக்கு. இன்னும் எனக்கு சர்டனா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இவ்வளோதான் இருக்கு. என்னால் ப்ராசஸே பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஃபுட்டேஜ் அவ்வளோ இருக்கு இந்த படத்துல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் அவ்வளோ நீளத்துக்கு ஓடுது, செகண்ட் ஹாஃப் அது ஒரு நீளத்துக்கு ஓடுது. இப்போ கடைசியில் வந்து ஒரு சேசிங் சீன், எதுக்கு இந்தியன் தாத்தா வந்தாரு, எதுக்கு இவனுங்க வெறுக்கிறானுங்கிறத எல்லாம் சடனாக நடக்குது. இதனால வந்து டக்கு டக்குன்னு மக்கள் மாறிடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் ட்ரெண்டாகும், எல்லாரும் ஒரே நேரத்தில் முடி வெட்டிட்டு இருக்கையில பார்ப்பானுங்க, போட்டா பிசைஞ்சிட்டு இருக்கையில பார்ப்பானுங்க, வீட்டில் வந்து தோசை விட்டு ஊற்றிட்டு இருக்கையில பார்ப்பானுங்க. இது வந்து Shankar படத்தில் ரிப்பிட்டேட்டிவாக நடக்குது. இது அட்லியே வந்து ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வரிசையாக வந்து சோஷியல் மீடியா டக்கு டக்குன்னு எடுத்தோடனே ட்ரெண்ட் ஆயிருது. இவங்க ஒன்று ஆரம்பிச்சாங்கன்னா ட்ரெண்ட் ஆயிருது. கம்பேக் இந்தியனா கம்பேக் பேன் இண்டியன் ஃபுல்லாக கம்பேக் இண்டியன் பார்க்கிங் டாக்ஸ் ட்ரெண்ட் பண்ணுறது வந்து ட்ரெண்ட் ஆகுது. இல்லை இவர் சொல்றதை ஃபாலோ பண்ணல என் குடும்பமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு மாத்துறானுங்க. கோ பேக் இந்தியன் மறுபடியும் இவனுங்களாம் மறுபடியும் ட்ரெண்ட் பண்ணுறானுங்க. இவனுக்கு என்ன போட்டாலும் ட்ரெண்ட் பண்ணிடுவானுங்கன்னா கேட்டால் வந்து 100K subscribers தான். 50K subscriber வச்சுக்க thiraikadalுக்கே சரி அதை விடுங்க. வந்து ஒருத்தெல்லாம் டுட்டோரியல் பார்த்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது அப்போ இதெல்லாம் வந்து நிறைய மக்களுக்கு வந்து ஒரு பயம் வரும். அவன் கேட்டால் வந்து ஒரு சரியான குவாலிஃபிகேஷன் கிடையாது, அவங்க அப்பா அம்மா வந்து வசதியாக இருக்காங்க, அவங்க கௌரவத்துக்காக வந்து அவனை வந்து காசு கட்டி எம்பிபிஎஸ் படிக்க வச்சாங்க. ஒரு பேச்சுக்கு எம்பிபிஎஸ்னா வந்து நிறைய பேர் கேட்டால் தெரியும், எம்பிபிஎஸோட அப்ரிவேஷன் இதோட விரிவாக்கம் என்னன்னு கேட்பாங்க. அதை படிச்சுட்டு இருக்கவனுக்கே அது தெரியலங்கிறது ரொம்ப எக்ஸாஜரேட்டடாக தெரியுது எனக்கு என்னமோ. அது வந்து ரகுல் பிரீத் சிங்கோட தம்பியா ஒரு கேரக்டர், தம்பியா அண்ணனா தெரியல, ஒருத்தன் வர்றான். அவன் ரகுல் பிரீத் சிங் எம்பிபிஎஸ்க்கு விரிவாக்கம் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஏதோ திணறி ஏதோ மழுப்புறான். எனக்கு புரியல. இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸாஜரேட்டிங்காக இருக்கு. இந்த மாதிரி நிறைய டைலாக்ஸ்லேயே வந்து நிறைய கோட்டை விட்டாங்க. நன்னது தான் நம்ம ஜெயமோகன் தான் எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன் நிறைய டைலாக்ஸ். ஜெயமோகன் வந்து பெரிய எழுத்தாளர், அதெல்லாம் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அவர் தொடர்ந்து அவர் ஒர்க் பண்ண படங்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு வெந்து தணிந்தது காடு சொல்கிறேன், அதோட கதை வந்து அவர்கிட்ட வந்து எடுக்கப்பட்டது மாதிரி சொல்கிறாங்க. வெந்து தணிந்தது காடு என்ன, நாமளா ஒரு லோவர் மிடில் கிளாஸ்லேயோ மிடில் கிளாஸ்லேயோ இருக்க ஒரு பையன் வந்து எப்படியோ ஒரு வேற ஒரு சிட்டிக்கு போகிறான். அங்கே போயிட்டு அவன் எப்படி கேங்ஸ்டரா மாறாங்கிற கதை. இந்த மாதிரி கதை சாயலில் உள்ள வேற கதையே வந்தது இல்லையா தமிழ் சினிமாவில். இது வந்து அந்த அளவுக்கு யாராலையும் யோசிக்க முடியாத ஒரு கற்பனை வளம் நிறைந்த ஒரு கதையா. இதுக்கு வந்து ஜெயமோகன் எதுக்கு? ஐ மீன் நான் என்ன சொல்றேன், ஜெயமோகன் அவ்வளோ பெரிய எழுத்தாளர்னா நம்ம படத்துக்கு வந்து அந்த எந்த லெவலில் இம்பாக்ட் கொடுத்துருக்காருங்கிறது தான் மேட்ரு. நம்ம லோகேஷ் படங்களை விமர்சிக்கிறோம்ல, ரத்னகுமாரோ இல்லை மற்ற மாதிரி ஒரு டேரக்டர்ஸோ எழுதிட முடியுமே, இதுக்கு எதுக்கு ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. எப்போவுமே வந்து Shankரோட ஸ்க்ரீன் பிளே பொதுவாக வந்து அரசியலாக நிறைய பேருக்கு நிறைய இப்போ விமர்சனம் வந்தாலும் எப்போவுமே அவரோட படங்களில் ஒரு எங்கேஜிங்காக ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும். அதாவது இப்போ அன்னியன் படத்தில் இப்போ நம்ம நிறைய விமர்சனம் வச்சாலும் அதை சின்ன வயசுல நம்ம என்ஜாய் பண்ணி பார்த்ததுக்கு பெரிய ஒரு முக்கிய காரணம் வந்து அது எங்கேஜிங்காக போச்சு, எங்கேஜிங்கான ஸ்க்ரீன் பிளே அப்படிங்கிறது தான் மேட்ரு. இப்போ வந்து எந்திரன் படத்துக்கு அப்புறமே shankar வந்து அதுலேருந்து சுஜாதா மறைஞ்சதுக்கப்புறம் அவங்க கூட்டணி இல்லைங்கிறப்போ அதுலேருந்தே அவர் வந்து எடுக்கிற படங்கள் வந்து ரொம்ப அந்த ஸ்க்ரீன் பிளேவாக நம்மளை எங்கேஜ் பண்ணுற ஃபேக்டர்ஸே வந்து மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல். பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு வரும்போது நம்ம அனிருத் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு shankar. இதுக்கு முன்னாடி வந்து அவர் ஏஆர் ரஹ்மான் தவிர்த்து ரெண்டே ஆல்பம் தான், ரெண்டே படத்துல தான் வந்து வேற மியூசிக் டைரக்டரோட ஒர்க் பண்ணாரு. ஹாரிஸ் ஜெயராஜ் அன்னியன்லையும் நண்பன்லையும் ரெண்டுலையுமே அவர் தரமான ஒர்க் தான் கொடுத்துருந்தாரு. இப்போ இந்த படத்துல இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா, பார்ட் 1ல வந்து ஏஆர் ரஹ்மான், செகண்ட் பார்ட்ல வந்து ஏஆர் ரஹ்மானே போடாம ஏன் அனிருத் வந்து புக் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. சாங்ஸ் வந்துச்சு, எல்லாருக்கும் வந்து கலவையான விமர்சனம் வந்துச்சு. இந்த பாடல் சில பாடல்கள் நல்லா இருக்கு, சில பாடல்கள் குறையா இருக்கு, எல்லாம் இரைச்சலா இருக்கு, 2K generation this, oh my god அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து இந்த படத்துல நிறைய பழைய டியூன்ஸ் வந்து, அதாவது ரஹ்மான் சார் வந்து யூஸ் பண்ணியிருப்பார்ல இந்தியன் 1ல, அந்த டியூன்ஸை வந்து நிறைய ரீயூஸ் பண்ணியிருக்காங்க. அனிருத் வந்து அப்படியே பிளெண்ட் பண்ணி ரீமிக்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஒரு சில பிஜிஎம்லாம் வந்து நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஒரு சில பிஜிஎம் வந்து நம்மளுக்கு கடுப்பேற்றுற மாதிரி இருக்கு. சேனாபதியை வச்சு அந்த நேமை வச்சு ஒரு பிஜிஎம்லாம் போடுறாங்க, அது என்னன்னு தெரியல, அது என்ன மாதிரி திங்கிங் தாட் ப்ராசஸ் நமக்கு புரியல. பொதுவாக வந்து ஒன்றுமே இல்லாத சீன்ஸ்லாம் வந்து அனிருத் சூப்பராக எலிவேட் பண்ணி ஒரு 2-3 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அனிருத்தால் சேவ் பண்ணப்பட்ட படங்கள் வந்து நிறைய இருக்குது. அப்படி ஒர்க் பண்ண அனிருத் வந்து இது shankar கூட ஒரு முத முறையாக கொலாப் பண்ணுறாருங்கிறப்போ அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோரில் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும், ஒரு பம்பிங், ஒரு அட்ரினலின் ரஷ்ஷாக வந்து ஒரு எத்தனை பிஜிஎம் கொடுத்துருப்பாரு, அந்த மாதிரி இருக்கும்ல. இந்த படத்தில் அந்த மாதிரி சொல்லிக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. பாட்டு வருது, கேலண்டர் சாங்னு ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டு கூட கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை விஷுவலாக வச்சு அதோட மெயின் லீடு யாருமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணல. அது வந்து கதைக்கு வெளியே வில்லன் கேங்லாம் வச்சு ஒரு பெண்களை வந்து கவர்ச்சியாக நடனம் ஆடிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு சாங்காக வருது. அந்த சாங்கை ஃபுல்லாக வச்சு எவன்டா பார்க்கறதுக்கு மாதிரி தான் இருந்துச்சு. சோன் அவுட் ஆயிடுச்சு எனக்கு அந்த சாங்லாம் பார்க்கும்போது. ஃபுல்லாக ஓடுது, ஒரு சாங் ஃபுல்லாக ஓடுது. மற்ற படங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஓடும், கட் பண்ணிட்டு அடுத்த சீன்குள்ளே போவாங்களே, அப்படியே அப்படியே ஃபுல்லாக ஓடுது. தாத்தா வராரு, கதரை ஓட போறாரு, அந்த சாங் வந்து ஒரு மாண்டாஜ் சாங்காக போனால் கூட பரவாயில்ல. அந்த சாங் வரும்போது தான் சில ஆடியன்ஸ் வந்து கொஞ்சம் எனர்ஜி வந்து கத்துனாங்க, அது வேற விஷயம். அவங்க செட்டு போட்டு ஆடிட்டு இருக்கிறது ஃபுல்லாக காட்டுறாங்க. இது எந்த வகையில் அந்த படத்தோட சோலை கெடுக்குது, இதெல்லாம் எடிட் பண்ணி தூக்கிட்டா என்ன பிரச்சனை வந்திருக்கும்னு நமக்கு புரியல. ப்ளஸ் வந்து அனிருத் வந்து அந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல நல்லா பிஜிஎம் போட்டு ஒரு சில இடங்கள்ல வந்து டவுனாக இருக்கு. இது வரைக்கும் அனிருத் வந்து இந்த பெரிய படங்கள் ஒர்க் பண்ணியிருப்பாரு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நம்ம kamal இருக்கார்ல, அவரோட விக்ரம் படத்தில் அனிருத்தோட ஒர்க் வந்து one of the best work அனிருத்தோட கெரியர்ல. அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர், அந்த சாங்ஸ்லாம் வந்து அவ்வளோ ஃபயராக இருந்துச்சு. அந்த படத்தோட வெற்றிக்கு ஒரு மெயின் பில்லர் அவர்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. அந்த ஒர்க்கோட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப இன்ஃபீரியராக, ரொம்ப அவரோட வேலைப்பாடுங்கிறதே வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்த படத்தை வந்து அனிருத்தால கூட சேவ் பண்ண முடியாதோ அப்படிங்கிற ஒரு டவுட் நமக்கு வருது. இன்டர்வல் ஒரு இடத்துல வருது, இன்டர்வல் எதுக்கு இந்த இடத்துல வச்சாங்கன்னு ஒரு டவுட்டு. கிளைமேக்ஸ் ஒரு இடத்துல வருது, கிளைமேக்ஸ் ஏன் இந்த இடத்துல வச்சாங்கன்னு ஒரு டவுட்டு. ஒரு அந்த எடிட்டிங்லேயே வந்து பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஒருத்தனை கொல்றாரு, இவன் பெரிய கேரக்டரும் கிடையாது, இந்தியன் 2ல அவன் பெரிய கேரக்டர் மெயினான ஆளும் கிடையாது, அங்கே போய் இன்டர்வல்னு வைக்கிறாங்க, ஸ்லோ மோஷன் நடந்து வராரு. ஏன் கிளைமேக்ஸ் ஒரு இடத்துல கட் பண்றாங்க, அது ஒரு சாப்டர் மாதிரி கூட இல்லை, அது முடியல, அதுவே வந்து ஒரு தொடர்ச்சி இல்லாமல் இருக்கு. படத்துல எஸ் ஜே சூர்யாவும் இருக்காரு, அதுக்கேற்ற மாதிரி தான் சீன்ஸ்லேயே வராரு, 2-3 சீன்ஸ் வராரு. அவரும் வந்து இந்த ஒரு பக்கம் வந்து வர்மக்கலைகளை கத்துக்கிட்டு எப்படி வந்து இந்தியன் தாத்தா நம்மளை நோண்ட வருவாரு, அப்போ நம்மளும் சேர்த்து இறக்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் கத்துக்கிட்டு இருக்காரு. கற்றுக்கிட்டு இந்தியன் கடைசி கிளைமேக்ஸில் முடிஞ்சோன்னா போஸ்ட் கிரெடிட் சீன்லாம் ஓடிட்டு இருக்கையில இந்தியன் 3க்கான ட்ரெய்லரை விடுறாங்க. அப்போல அவரும் இறக்குறாரு இந்தியன் தாத்தாவை. அதை வச்சு இப்போதைக்கு இதில் வந்து ஒரு கேமியோ மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோமே, பட் இம்பாக்ட்ஃபுல்லாக இல்லை, ஒரு சில டைலாக்ஸ் தான் இருக்குது அவருக்குமே. இந்தியன் 3ல வந்து அந்த ட்ரெய்லர் போடுறாங்க. சேனாபதிக்கு அப்பா ஒருத்தர் இருப்பார், அவர் காலகட்டத்தில் வந்து ஒரு வார் நடந்திருக்கு. அதை வந்து சேனாபதி இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த சுதந்திரம் வந்து சாதாரணமாக கிடைக்கல, இவ்வளோ ரத்தம் பார்த்துட்டு தான் வந்து இந்த சுதந்திரமே உங்களுக்கு கொடுத்துருக்கு, அதை வந்து இப்படி மிஸ்யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். லஞ்சம் ஊழலை ஒழிச்சுட்டா நாடு திருந்திடும்னு நினச்சேன்ட்டு சரி வேற ஏதோ சொல்ல போறாரு, ஜாதிய பாகுபாடு பற்றிலாம் பேச போறாருன்னு பார்த்தா அதுக்கப்புறம் அது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறம் அடுக்கடுக்காக எடுக்கிறாரு. அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு என்னன்னு நமக்கு புரியலை, அந்த மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து டைட்டில் அனிமேஷனே பார்த்தீங்கன்னா indian 2 வந்து இந்தியா வந்து மேப்பை காட்டுறாங்க, அப்படியே சதஞ்சு போய் கிடக்கு indian 2 அப்படி ஒரு ஏற்று ஏற்றுனோன்னா அப்படி பசுமையாக மாதிரி சிவாஜியில் பார்ப்பீங்களா கடைசியில் அந்த கிளைமேக்ஸில் ஒரு அந்த டன் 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 அந்த பிஜிஎம் போட்டு நடந்த வரையில பின்னாடி பசுமையாயிட்டு டெவலப் ஆகிட்டே வரும்ல, டைட்டில் கார்டே அப்படி தான் ஆரம்பிக்குது, ஜீரோ டாலரன்ஸ். ஆக மொத்தத்தில் இந்த indian 2 உங்களுக்கு ஜீரோ டாலரன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்க்கவே முடியாது, டாலரன்ஸ் இருந்தால் தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும். ஓகே, மீண்டும் ஒரு வேற ஒரு திரை விமர்சனத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.